அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சங்கர். எங்கள் ஊர் ராணிப்பேட்டை மாவட்டம் பிள்ளையார்குப்பன்ற வில்லேஜில் எங்கள் ஊர். தற்போது குழந்தைங்க படிக்கிறதுக்காக சென்னையில் இருக்கிறாங்க. நான் வேலை பார்ப்பது ஆர்மியில் ஒர்க் பண்ணுறேன். இந்த ALP ஜோதிடத்திற்கு வருவதற்கு என்ன காரணம் என்றால், எனக்கு அதிக ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இருந்ததுக்காக ஜோதிடம் பார்ப்பதற்காக ALP ஜோதிட ஆஃபீஸுக்கு நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். அந்த டைமு அங்கிருந்த ஃபோன் எடுத்த ஒரு அம்மா அவர்கள், ஐயா இப்போ நீங்கள் ஜாதகம் பார்ப்பதை விட ஜாதகத்தை நீங்களே படிச்சுட்டா உங்கள் ஜாதகத்தை நீங்களே தெரிஞ்சுக்கலாம் எளிய முறையில், 15 நாள் தான் கோர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. 10 மே 2025 இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன். சேர்ந்து படித்தேன். 15 நாள் சொல்லியிருந்தாங்க. 25 நாள் கிளாஸ் இருந்தது. 25 நாளுக்குள்ளே என்னுடைய ஜாதகத்தை எளிய முறையில் படிக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. எனக்கும் வந்து ஈஸியாக புரிஞ்சிச்சு. இந்த ALP ஜோதிடத்தை எங்களுக்கு அமைத்து கொடுத்த திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு மிகவும் நன்றி. ஐயாவை பற்றி சொல்றேன்னா, அவருடைய பேருக்கு இணங்க, pothuvudaimoorrthy என்ற பேருக்கு இணங்க அவர் பொதுவாக மக்களுக்கு இந்த எளிய ஜாதகத்தை அனைவருக்கும் உருவாக்கி கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. ஐயாவை சொன்னேன்னா இன்னும் சொல்றேன்னா, ஐயா வந்து மெழுகுவர்த்தி போல, மெழுகுவர்த்தி என்பது தன்னைத்தானே உருக்கி உருக்கி இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்குற மாதிரி ஐயா அவருடைய அனுபவத்தை எல்லாத்தையும் உருக்கி இந்த உலக மக்களுக்கு ALP என்ற எளிய ஜோதிடத்தை உருவாக்கி கொடுத்து உள்ளார். இன்னும் சொல்ல போனால் இங்கே கிளாஸில் மற்றும் இந்த வகுப்பை படிப்பதற்கு சொல்லிக் கொடுத்த எங்களுக்கு அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. ஏனென்றால் இந்த குருமார்கள் எவ்வளோதான் திரும்ப திரும்ப நாங்கள் படிக்கும்போது கேட்ட விஷயத்தையே மறுபடியும் கேட்கும்போது எந்த விதமான முக சலிப்பு இல்லாமல் அவர்கள் குழந்தைகளுக்கு சொல்லித் தருவது போல எத்தனை முறை கேட்டாலும் எங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப எளிய முறையில் புரியும்படி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோச், இந்த ALP ஜோதிடத்தில் கோச் கொடுப்பாங்க. இந்த கோச் எங்களுக்கு வந்து அவர் கண்காணித்து நம்ம தப்பு பண்ணுறது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அவர் கண்காணிச்சுட்டு எங்களுக்கு சுட்டி காட்டி வழி கொண்டு போவார். எனக்கு கிடைச்ச கோச் வந்து திரு ராஜ் அருளானந்தம் ஐயா அவர்களுக்கும் மிகவும் நன்றி. ஐயா எனக்கு வந்து இனி முதல் முதலில் அவர் ஃபோன் பண்ணார். அவர் ஃபோன் பண்ணும்போது என்ன இவர் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்ட்டு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கு பிறகுதான் தெரியுது எங்களுக்கு வந்து அவர் வழிகாட்டியாக இருக்கிறாரு. எந்த விதமான குறை, எந்த குறையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்கள வந்து ஐயா நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் கரெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வழிநடத்திய அந்த கோச் ஐயா அவர்களுக்கும் மிகவும் நன்றி. அவர் இந்த சாஃப்ட்வேர், இந்த ALP software என்பது மற்ற சக நண்பர்கள் சொல்லும்போது தான் தெரியும், பாரம்பரிய ஜோதிடத்தை ஒரு முறை இது ப்ரிடிக்ஷன் பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். ஆனால் இந்த சாஃப்ட்வேர் போட்ட உடனே ஒரே ஒரு நிமிஷத்தில் ஒருத்தர் ஜாதகத்தை பற்றி ஓவராலாக நம்ம எல்லாமே தெரிஞ்சிக்க முடியும். இது எளிய முறையில் இந்த சாஃப்ட்வேர் கொடுத்ததுக்கு ஐயாவுக்கு நன்றி. அனுபவம் என்பது என்னுடைய அனுபவம் இந்த ஏஎல்பியில் வந்த பிறகு நான் வந்து எனக்கு என்ன நடக்கிறது, ஃபஸ்ட்டு வந்து என்ன இப்படி நடக்குது எனக்கு அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போல்லாம் வந்து நம்முடைய விதிப்பயன் இப்படி தான் நடக்கும். அதனால் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து மேடு பள்ளங்கள் எந்த இடத்துல ஸ்பீடு பிரேக் வருதோ அந்த இடத்துல மொல்ல போகலாம், இல்லை வந்து ஸ்பீடாக நம்முடைய இது வேலையை செய்யலாம் அப்படின்ட்டு இந்த ஜோதிடத்தை வந்த பிறகு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது இல்லாமல் எனக்கு கோபமும் வரும். அந்த கோபத்தை வந்து இந்த ஏஎல்பி முறையில் வந்து படித்த பிறகு அந்த கோபம் எல்லாம் கண்ட்ரோல் ஆகிடுச்சு. அப்புறம் இந்த எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத இந்த உலகத்துக்கு எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த ஏஎல்பி ஜோதிடத்துக்கு வந்த பிறகு என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் இந்த ஏஎல்பி ஜோதிட முறைக்கும் அந்த உருவாக்கி கொடுத்த ஐயா அவர்களுக்கும் மிகவும் நன்றி. வணக்கம்.